Welcome to Padma's video. இன்னைக்கு நம்ம arisi appalam தாங்க பார்க்க போறோம். அரிசி மாவுல எப்படி ஈஸியா செய்யலான்னு பார்க்க போறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி புதுசா பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுருங்க. நான் நிறைய வத்தல் வீடியோஸ் போட்டிருக்கேன். புழுங்கல் அரிசியில எப்படி செய்யணும், பச்சரிசியில எப்படி செய்யணும், மிஷின்ல கொடுத்து மாவா அரைச்சி எப்படி செய்யணும், இல்ல வீட்டில் இருக்க அரிசி மாவை வச்சு எப்படி செய்யணுங்கிற வத்தல் வீடியோ நிறையா போட்டிருக்கேன். அதுவும் குக்கரில் எப்படி ஈஸியாக செய்யலான்னு போட்டிருக்கேன். நீங்கள் என்னோட பிளேலிஸ்டில் போயிட்டு வத்தல்ங்கிற ஃபோல்டர் எடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய வத்தல் வீடியோஸ் இருக்குது, பாருங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம arisi appalam செய்யறதுக்கு அரிசி மாவு எடுத்துக்கலாம். நான் வந்து நாகா பிராண்டில் இருக்கிற அரிசி மாவு தான் எடுத்துக்கிறேன். ஒரு கிளாஸ் எடுத்துக்க போகிறேன். இந்த கிளாஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 150 mlக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். நீங்கள் வந்து வீட்டில் இருக்கிற அரிசி மாவும் எடுத்துக்கலாம், இல்லை கடையிலையும் வாங்கிக்கலாம், நம்ம இஷ்டம்தான். இப்போ நம்ம பாத்திரத்தில் அரிசி மாவை சேர்த்து தண்ணி ஊற்றி கலக்கிக்க போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலக்கிக்கோங்க. ரொம்ப தண்ணியாகவும் கலக்கிடக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. ஒரு ஆப்ப மாவு இருக்கிற கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். அதனால நமக்கு தேவைப்பட்டா தண்ணி ஊற்றிக்கலாம், இல்லை ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் அரிசி மாவு போட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இதில் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். அடுத்து நான் பச்சை மிளகாவை அரைச்சி வடிகட்டி வச்சிருக்கேன், ஒரு 2 ஸ்பூன். இதில் சீரகத்தூள் போட்டுக்கிறேன். உங்ககிட்ட சீரகத்தூள் இல்லைன்னா நீங்கள் பச்சை மிளகாவோடைய சீரகத்தை அரைச்சி வடிகட்டி வச்சுக்கோங்க. சீரகத்தை வந்து நம்ம அப்படியேவும் போட்டுக்கலாம். நான் வந்து அப்பளம்னு சொல்றதுனால appalam பிளைனா இருந்தாதான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் சீரகத்தை அப்படியே போடலை. உங்களுக்கு வந்து சீரகம் தெரிஞ்சா பரவாயில்ல அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க டைரக்டா சீரகத்தை அப்படியே போட்டுக்கலாம். அரைக்கணும்னோ இல்லை சீரகத்தூள் போடணும்னு அவசியம் இல்லை. அடுத்து உப்பு. உப்பு வந்து வத்தலுக்கு பாதி அளவோ முக்கால் அளவோ தான் போடணும். சரி அளவு போட்டால் சாப்பிடும்போது உப்பு தெரியும், கூட போட்டுட்டோம்னா சாப்பிடவே முடியாது. அதனால கம்மியா போடுங்க. அதுலயும் இது வந்து அரிசி மாவு. அரிசி மாவு அவ்வளவா உப்பு வந்து தாங்காது. அதனால ரொம்ப கம்மியா போட்டுட்டு உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா டேஸ்ட் பண்ணிட்டு போட்டுக்கோங்க. இப்ப நம்ம எல்லாம் போட்டு கலக்கியாச்சு. இந்த மாதிரி இருக்கணும் பாருங்க. ஒரு கொல கொழப்பா திக்கா இருக்கணும், ரொம்ப கெட்டியா இல்லாம தண்ணியா இல்லாம இருக்கணும். இப்ப நமக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நம்ம வேக வைக்கணும். அதுக்கு இட்லி பானையில தண்ணி ஊத்தி வச்சிடலாம். இப்ப நம்ம ஒரு தட்டு எடுத்துக்கணும். சைஸ் பொறுத்து நம்ம சின்ன சைஸ்ல ஊத்துறதா இருந்தா சின்ன தட்டு, இல்லைன்னா பெரிய தட்டுன்னு எந்த தட்டு வேணாலும் வச்சுக்கலாம். இது மாதிரி நம்ம டிஃபன் பாக்ஸ் மூடி கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆனா ரவுண்டா இருக்கணும். இப்ப நம்ம வந்து இட்லி தட்டை இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம வத்தல் மாவு தட்டை வச்சோம்னா இடம் பத்தாது. அதனால இந்த இட்லி தட்டை இப்படி கமுத்து வச்சிடணும்.
அப்போ நம்ம இந்த தட்டை மேலே வைக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். என்கிட்ட இந்த மாதிரி இடியாப்ப தட்டு இருக்கு. அதனால நான் இட்லி தட்டுக்கு மேல இந்த தட்டை வச்சு இது மேல நான் அந்த மாவு ஊத்துற தட்டை வைக்க போறேன். உங்ககிட்ட இடியாப்ப தட்டு இல்லைன்னா நீங்க அந்த இட்லி தட்டை கவுத்து போட்டு செஞ்சுக்கோங்க. இப்ப இதுல கொஞ்சம் எண்ணெய் தடவி வச்சிடலாம். நம்ம எடுத்துக்கிட்ட எல்லா தட்டுலையும் எண்ணெய் தடவி வச்சிடணும். இப்ப நம்ம இந்த மாவை இதுல ஊத்திட்டு இந்த மாதிரி தட்டை சுத்தி எல்லா பக்கமும் அந்த மாவை அப்படி பரப்பி விட்டுறணும். இப்ப மூடி வச்சிடலாம். கொஞ்ச நேரம் கழிச்சு மாவு வெந்திருந்துச்சுன்னா கலர் சேஞ்ச் ஆகி நமக்கு தெரியும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா எடுத்துடலாம். நல்லா மாவு வேகலைன்னா எடுக்க வராது தட்டுல இருந்து. அது மாதிரி நம்ம அடுத்ததையும் வச்சிடலாம். இப்ப பாருங்க, இங்க வெள்ளையா தெரியுது. அப்படின்னா இன்னும் மாவு வேகல. திருப்பி நம்ம மூடி வச்சிடலாம். ஃபுல்லா கலர் சேஞ்ச் ஆனாதான் நம்ம எடுக்கணும். இப்ப நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு, எடுத்துடலாம். இப்ப நான் அடுத்தது ஊத்தி ரெடியா வச்சிருக்கேன். அதை வச்சு மூடி வச்சிடலாம். இந்த மாதிரி ஒண்ணு ஒண்ணா நம்ம பண்ணணும். இப்ப நான் ஃபர்ஸ்ட் ஊத்துனது கொஞ்சம் நல்லா ஆறிடுச்சு. எடுத்த உடனே கொஞ்ச நேரத்திலே நமக்கு தட்டு ஆறி போயிரும். இப்படி ஓரங்கள்ல கத்தியால கொஞ்சம் அப்படியே எடுத்து விட்டுட்டு அப்புறமா எடுத்தோம்னா கொஞ்சம் ஈஸியா வந்துரும். ஆனா பொறுமையா தான் எடுக்கணும், இல்லைன்னா பிஞ்சு போயிரும். வேகமா எடுக்கக்கூடாது, கொஞ்சம் பொறுமையா அப்படியே எடுத்தோம்னா அப்படியே ரவுண்டு ஷேப்ல வந்துரும். மாதிரி ஒண்ணு ஒண்ணா ஆற ஆற நம்ம எடுத்துறணும். இப்ப இதுல நம்ம எண்ணெய் தடவி இருக்கோம். அப்ப காரல் அடிக்குமான்னு நீங்க நினைப்பீங்க. வருஷம் ஃபுல்லா இன்னைக்கு செஞ்சதை வச்சுக்க போறோம் அப்படின்னா நிச்சயமா காரல் அடிக்கும். ஏன்னா நம்ம எண்ணெய் தடவி இருக்கோம், கட்டாயமா காரல் அடிக்கும். ஒரு மாசத்துக்கு மேல வச்சுக்க கூடாது. வருஷம் ஃபுல்லா வச்சுக்கணும்னா நம்ம நிறைய செய்யணும். இப்ப இந்த மெத்தட் பாத்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டம் தானே, வேக வச்சு வேக வச்சு எடுக்கணும். அப்ப நிறையெல்லாம் செய்ய முடியாது. அதனால நம்ம கொஞ்சம் கொஞ்சமாவே செஞ்சுக்கலாம். நான் ஒரு கிளாஸ் செஞ்சிருக்கேன், நீங்க 2 கிளாஸ் வேணா செஞ்சு வச்சுக்கோங்க. அப்புறம் இதுக்கு ரொம்ப வெயில் காலம் வரணும், வெயில்னு தேவையில்லை. லேசான வெயில் அடிச்சாவே போதும். ஃபேன் காத்துல கொஞ்சம் உலர விட்டுட்டு நம்ம ஒரு 2 நாள் வெயில்ல காய வச்சா போதும். அதனால நம்ம தேவைப்படும் போதெல்லாம் வருஷம் ஃபுல்லா இதை செஞ்சுக்க முடியும்.
அதனால கொஞ்சம் கொஞ்சமா செஞ்சுக்கும் போது இது காரல் அடிக்காது, தீந்து போயிரும். அடுத்து இப்போ நான் செஞ்சு வச்சதெல்லாம் இது மாதிரி ஒரு துணி போட்டு ஃபேனுக்கு அடியில வச்சிருக்கேன். நான் வந்து கொஞ்சம் பெரிய சைஸ்ல செஞ்சிருக்கேன். 14 appalam வந்திருக்கு. நீங்க கொஞ்சம் சின்ன சைஸ்ல செஞ்சீங்கன்னா 20 appalam இல்ல ஒரு 25 appalam வரைக்கும் கூட செய்ய முடியும், சைஸ் பொறுத்து. இப்போ நம்ம இது எல்லாத்தையும் மாடியில உடனே கொண்டு போகணும்னா தட்டுல வச்சு எடுத்துட்டு போனீங்கன்னா ஒன்னோட ஒண்ணு ஒட்டிக்கும். அதனால 1 மணி நேரம் 2 மணி நேரம் இப்படி உலர விட்டுறணும். அப்பப்ப இப்படி திருப்பி போடுங்க. கொஞ்சம் வேகமா எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் பிஞ்சும் போயிரும். இப்போ 2 மணி நேரம் ஆயிடுச்சு, நல்லா உலர்ந்திருக்கு பாருங்க. இப்ப நான் தட்டுல இதெல்லாத்தையும் எடுத்துக்கிறேன். இப்ப நீங்க ஒண்ணு மேல ஒண்ணு வச்சா கூட ஒட்டாது. நம்ம மாடியில கொண்டு போய் காய வைக்க போறோம். இப்போ எல்லாமும் எடுத்தாச்சு. நான் மாடியில காய வச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். வெயில் வந்து நல்லா அடிச்சதுனால ஒரே நாளில காஞ்சிருச்சு. ஒரு நாள் சாயங்காலமே நல்லா காஞ்சிருச்சு. இருந்தாலும் நான் இன்னும் ஒரு நாள் வச்சு கூட நான் இதை வந்து எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா அடுப்பை கொஞ்சம் சிம் பண்ணிக்கோங்க. சூப்பரா பொரிஞ்சிருச்சு. சின்ன சைஸா இருந்துச்சுன்னா இந்த மாதிரி சுருங்காம இருக்கும். நான் வேலை சீக்கிரம் முடியணும்னு பெருசு பெருசா செஞ்சுட்டேன். வறுக்கும் போது உடச்சி போட்டு கூட நான் வறுத்துப்பேன். இப்போ வீடியோக்காக நான் ஃபுல்லா வறுத்து காமிக்கிறேன். இப்போ நம்ம கொஞ்சமா எண்ணெய் ஊற்றி வறுக்க போறோம்னா உடச்சி போட்டும் நம்ம வறுத்துக்கலாம். இந்த அப்பளத்துக்கு இன்னும் கொஞ்சம் அகலமான எண்ணெய் சட்டி வச்சு பொரிச்சோம்னா நல்லா ரவுண்டா அப்படியே ரவுண்டா இருக்கும். இது வந்து நம்ம சின்ன எண்ணெய் சட்டியா இருக்கிறதுனால இந்த மாதிரி ஆயிருது. இப்போ நான் உடச்சி போட்டு வறுத்து காமிக்கிறேன். சின்னதா இருந்துச்சுன்னா அதுக்கு நல்லா இடம் பத்தும் வறுபடுறதுக்கு. பாருங்க, சூப்பரா பொரிஞ்சிருச்சு. சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க நம்மளுடைய arisi appalam. ஈஸியா அரிசி மாவுல செஞ்சது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க இந்த மெத்தட்ல. எவ்வளோ கிறிஸ்பா இருக்கு பாருங்க, நல்லா பொறு பொறுன்னு இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. புதுசா பாக்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.